இப்போ நான் ஒன் டே cm ஆனேன் அப்படின்னா நான் என்னென்னலாம் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்ல விரும்புகிறேன். எப்படின்னா, நான் வந்து நிறைய இடத்துல வந்து என்னோட ஈக்குவாலிட்டின்ற ஒரு விஷயத்தை வந்து இழந்திருக்கேன். அப்படின்னு இருக்கும்போது நான் cm ஆகும்போது அந்த ஈக்குவாலிட்டின்ற விஷயம் எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லாருக்கும் கிடைக்கணுன்றதுக்காக நான் ஒரு ஒரு நாளும் அந்த டீச்சிங் எஜுகேஷன் அப்படின்னு வரும்போது அந்த ஈக்குவாலிட்டி விஷயம் நான் ரொம்ப இழந்தேன். அப்போது அதை வந்து சரி பண்ணணும் அப்படின்னா இப்போ என்னோட ஃபீலிங்ஸ் வந்து என்னால் வந்து சரியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி எல்லாருக்காகவும் பேசணும், எல்லாருக்காகவும் யோசிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கொண்டு வரணும். இப்போ டிஃப்ரெண்ட் பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருப்பாங்க. இப்போ நான் ஒரு பேக்ரவுண்ட், எனக்கு ஒரு ஃபேமிலி இருக்கும், எனக்கு ஒரு லைஃப் இருக்கும், அதே மாதிரி மற்றவங்களுக்கு இருக்கும். அப்போது என்னோட விஷயத்தை வந்து என்னால் ஒரு இடத்துல சொல்ல முடியாமல் தவிக்கிறேன் அப்படின்னா அது இன்னொருத்தவங்க வேறு டிசிஷன் சொல்லுவாங்க, வேறு ஒப்பீனியன் சொல்லுவாங்க. இப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மதத்துலேருந்து ரீஜியன்லேருந்து எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்போது அவங்களோட குரலும் நான் இந்த சமூகத்தில் எழுப்பப்படணும், அவங்களோட குரலும் மற்றவங்களுக்கு கேட்கணும், எங்களோட ஒப்பீனியனும் எல்லா இடத்துலையும் கேட்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அந்த ஈக்குவாலிட்டி வரணுன்றதுக்காக என்னால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பை வந்து நான் கண்டிப்பாக பண்ணுவேன்.